வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. இந்த உலகத்தை உய்விக்கும் பொருட்டு அகத்திய பெருமான் தன்னுடைய ஜீவநாடி வாயிலாக எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுக்கு பற்பல தீர்வுகளை குருநாதர் hanumathdasan மூலமாக வழங்கியிருக்கிறார். அந்த ஜீவநாடியிலே வந்த எத்தனையோ அற்புதங்கள், அற்புத நிகழ்வுகள் குருநாதர் hanumathdasan அவர்களால் ஒரு பிரபல நாளிதழில் வாராவாரம் தொடராக வெளிவந்ததும் அதை லட்சக்கணக்கான வாசகர்கள், அகத்தியரின் பக்தர்கள் படித்து இன்புற்றதும் உங்கள் அனைவருக்குமே தெரிந்த கதைதான். அதனை நாடி சொல்லும் கதைகள் என்ற பெயரிலே புத்தகமாக Aranthangi Sankar பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. உங்களில் பலர் அதனை படித்திருக்கலாம், வாங்கியிருக்கலாம். பல பேருக்கு அந்த புத்தகம் எங்களிடம்தான் கிடைக்கிறது என்று தெரியவில்லை. அதனால் அகத்திய பெருமான் நிகழ்த்திய அற்புத நிகழ்வுகள் அவர்களுடைய கவனத்துக்கு செல்லவில்லை. அதனால்தான் அகத்திய பெருமான் எனக்கு குறிப்பால் உணர்த்தினார் போலும். அந்த அற்புத நிகழ்வுகளை வாரம் ஒரு நிகழ்வாக நம்முடைய Gnana Bharatham YouTube channel வழியாக உங்களுக்கு வழங்கலாம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சரி, அந்த அற்புத நிகழ்வுகளை உங்களுக்கெல்லாம் வழங்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக அந்த ஜீவநாடியிலே அமர்ந்து அற்புதமான வாக்குகளை உலகத்துக்கு அறிவித்து சொல்லி பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய துன்பங்களை தீர்த்து வைத்த அந்த அகத்திய பெருமான் என்பவர் யார்? உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட தெரியாதவர்களுக்காக ஒரு சிறிய முன்னுரை. கடலை அளக்க இந்த சிறு குவளை போதுமா? அகத்திய பெருமான் என்னும் கடலை இந்த Aranthangi Sankar என்னும் சிறு குவளையால் அளக்க முடியாது. ஆனாலும் கூட என் அப்பன் அகத்தியனுடைய திருவடியை வணங்கி அவருடைய அடிப்பொடியாகிய நான் எனக்கு தெரிந்தவரை சொல்லுகிறேன். தவறிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். அகத்திய பெருமான் என்பவர் யார்? அகத்திய பெருமான் தலைமை சித்தர் என்று போற்றப்படுபவர், சித்தர்களுக்கெல்லாம் தலைவர், தமிழின் ஆதி கவி, முதலாம் தமிழ்ச் சங்கத்து புலவர். அகத்தியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் அகத்திய பெருமான் தான். தொல்காப்பியர் அகத்திய பெருமானுடைய சீடர். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற பொழுது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்ததால் இந்த உலகை சமநிலைப்படுத்துவதற்காக இறைவன் அகத்திய பெருமானை பொதிகை மலைக்கு தென் திசைக்கு அனுப்பி வைத்தார். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவர் அகத்திய பெருமான். குடத்திலே பிறந்ததால் கும்பமுனி என்று வழங்கப்பட்டவரும் அவர்தான். அது மட்டுமல்ல, எம்பெருமான் சிவபெருமானிடமும் தமிழ்வேல் முருகப்பெருமானிடமும் தமிழ் கற்ற பெருமைக்குரியவர் நம்முடைய குருநாதர் அகத்திய பெருமான். அதன் மூலமாக தமிழ் என்ற மொழியை இந்த உலகுக்கு வழங்கியவர் அகத்திய பெருமானே ஆகும். அன்னை லோபாமுத்ரா தேவியின் மனதுக்கு உகந்த நாயகர் நம்முடைய அகத்திய பெருமான். இப்படியெல்லாம் பல்வேறு விதமான பெருமைகளை கொண்ட அகத்திய பெருமான் இந்த உலக மக்கள் துன்பமுறுவதைக் கண்டு வருத்தப்பட்டு ஜீவநாடி வாயிலாக பல்வேறு விதமான தீர்வுகளை கொடுத்திருக்கிறார். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தவர். முடிந்தவரை பிரம்மனிடமும் விதி தேவியிடமும் பேசி அவர்களுடைய விதியை ஓரளவுக்கு மாற்றியமைத்தவர். முழுக்க முழுக்க விதியை மாற்ற முடியாதல்லவா? அதை சிறிது மாற்றலாம், முழுக்க மாற்றிவிட முடியாது. அதையும் அகத்திய பெருமானே சொல்லியிருக்கிறார். விதி தேவியிடமும் பிரம்மனிடமும் பேசித்தான் உங்களுடைய விதியை மாற்ற சிறிது முயற்சித்திருக்கிறேன், முழுக்க மாற்ற முடியாது, சிறிதாவது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அகத்திய பெருமான். அதை போலவே செய்தும் காட்டியிருக்கிறார். ஹனுமத்தாசன் ஐயா அந்த ஜீவநாடி ஓலையை படித்து கொண்டிருந்த காலகட்டத்திலே எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள் அதன் மூலம் பயனடைந்திருக்கிறார்கள். அகத்திய பெருமானை குருவாக தெய்வமாக ஏற்று இன்றும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள். அவர்களிலே நானும் ஒருவன். அகத்திய பெருமானுடைய பெருமைகளை என்னால் முடிந்தவரை இந்த உலகெங்கும் பரப்ப நான் ஆவல் கொண்டிருக்கிறேன். அதை செய்து கொண்டும் இருக்கிறேன். அதற்கும் என் அப்பன் அகத்திய பெருமான் தான் ஆசி வழங்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும். ரிக்வேதத்தில் அகத்தியருடைய பிறப்பு பற்றி கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அகத்தியருக்கு ஜடராக்கினி, தகராக்கினி போன்ற பெயர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சுவாயம்புவ மன்வந்தரத்தில் அவருக்கு தத்தோலி என்ற பெயர் இருந்ததாக விஷ்ணு புராணம் கூறுகின்றது. ராமாயணத்திலும் அகத்தியர் உண்டு. அகத்தியரின் பர்ணசாலைக்கு ராமபிரானும் லட்சுமணனும் வந்தார்கள். அகத்தியர் அவர்களை ஆசீர்வதித்தார். அகத்தியருடைய அருள் கிடைத்ததாக ராமபிரான் மிகவும் மனம் மகிழ்ந்தார் என்றால் அகத்தியருடைய பெருமைதான் என்ன? ஸ்ரீ ராமபிரானையே ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பண்பும் சக்தியும் அளவற்ற ஆற்றலும் தவ பலனும் அகத்தியரிடம் இருந்தது என்றால் அது மிக இல்லை. விடைபெற்ற ராமபிரானிடம் ஒரு வில்லையும் நாராயண அஸ்திரத்தையும் அகத்தியர் வழங்கினார். ராவணனோடு போர் செய்யக்கூடிய சமயத்திலே ராவணனை வெல்வதற்காக ஆதித்ய ஹிருதயம் மந்திரத்தை அகத்திய பெருமான் ராமபிரானுக்கு உபதேசித்ததாகவும் சொல்லப்படுகிறது.
ஒருமுறை ஒரு வனத்தின் வழியாக அகத்தியர் சென்று கொண்டிருந்த போது ஒரு பள்ளத்திலே இருந்த மரத்தில் அவருடைய பித்ருக்கள் முன்னோர்கள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தார்கள். என்ன காரணம் என்று அகத்தியர் கேட்டபொழுது, அகத்தியா, நீ இல்லறத்திலே இல்லாமல் திருமணமே செய்து கொள்ளாமல் ஒரு துறவியாக தவசியாக வாழ்கிறாய். உன்னால் தான் நாங்கள் இந்த மாதிரி தொங்கிக் கொண்டிருக்கிறோம். நீ உடனடியாக ஒரு திருமணத்தை செய்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு சத்புத்திரனை பெற்றால்தான் நாங்கள் புத்து என்னும் இந்த நரகத்திலிருந்து விடுபடுவோம் என்று சொல்கிறார்கள். அதை கேட்ட அகத்தியர் தன் முன்னோர்களை கரையேற்ற எண்ணினார். விதர்ப்பராஜன் மகள் லோபாமுத்திரையை அணுகி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டார். லோபாமுத்திரை அகத்திய பெருமானை வணங்கி, தவசீலரே, திருமணம் செய்து கொள்வது என்பது புத்திரப்பற்றிற்காகத்தான். ஆனால் நீங்களோ எப்பொழுதும் ஒரு துறவியாகவே இருக்கிறீர்கள். இந்த பர்ணசாலையிலே நான் தவம் செய்வதற்கான பொருட்களைத்தான் பார்க்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய அரண்மனையை கட்டி அதில் என்னை வாழ வைத்தால் நான் உங்கள் மகனை பெற்றுக் கொடுப்பேன் என்று லோபாமுத்திரை தேவி கூறினாள். உடனே அகத்தியரும் அதற்கு சரியென்று ஒத்துக்கொண்டார். ஆனால் அவர் நினைத்தால் அவருடைய தவ வலிமையால் உடனடியாக ஒரு பெரிய அரண்மனையும் செல்வங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் அதன் காரணமாக அவர் இத்தனை நாள் செய்த தவம் வீணாக போய்விடும். எனவே அவர் அரசர்களிடம் யாசகம் பெற்று அரண்மனையை கட்ட வேண்டும் என்று போனார். ஆனால் அரசர்கள் எல்லோருமே அவர்களுடைய ராஜ்யத்துக்கும் குடிமக்களுக்கும் படைக்கும் செய்ய வேண்டிய செலவுகளுக்கும் வரவுக்கும் சரியாக இருந்ததால் அவர்களிடம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வேறு என்ன செய்யலாம் என்று அந்த அரசர்களிடம் கேட்டார். அதில் ஒருவர், இல்வலன் என்று ஒரு அரக்கன் இருக்கிறான், அவன் நிறைய செல்வங்களை சேர்த்து வைத்திருக்கிறான், அவனிடம் போய் கேட்கலாம் என்று சொன்னார். உடனே அந்த அரசர்களை கூட்டிக் கொண்டு இல்வலன் என்னும் அந்த அரக்கனிடம் அகத்திய பெருமான் சென்றார். அந்த இல்வலன் கொடூரமான குணமுடையவன். முனிவர்களை தவசிகளை உணவாக புசிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவன். அவனுடைய தம்பி வாதாபியை ஒரு மாம்பழமாக மாற்றிவிடுவான். உணவு கேட்டு வரக்கூடிய தவசீலர்களை அமர வைத்து அந்த பெரிய மாம்பழத்தை அவரிடம் கொடுத்து உண்ணச் சொல்லுவான். அந்த தவசீலர்கள் முனிவர்கள் அந்த மாம்பழத்தை உண்ட பிறகு வாதாபி வெளியே வா என்று இல்வலன் கூறவும் அந்த முனிவர்களுடைய வயிற்றை கிழித்து கொண்டு வாதாபி வெளியே வருவான். இறந்து போன முனிவர்களுடைய உடலை அண்ணனும் தம்பியுமாக புசிப்பார்கள். அதை போல அகத்திய பெருமான் அவனை தேடி வந்தபொழுது அவரையும் புசித்து உண்ண ஆசைப்பட்ட இல்வலன் தன் தம்பி வாதாபியை மாம்பழமாக மாற்றினான். அகத்தியரை சாப்பிட அழைத்து, இந்த மாம்பழத்தை நீங்கள் உண்ண வேண்டும் என்று கொடுத்தான். விஷயத்தை தெரிந்து கொண்ட அகத்திய பெருமான் வாதாபி என்ற அந்த மாம்பழத்தை உண்டார். உண்டு அவனை அப்படியே வயிற்றில் ஜீரணமாக்கி விட்டார்.
இல்வலன் வாதாபி வா என்று பலமுறை கூப்பிட்டும் வாதாபி வரவில்லை. அகத்தியர் சிரித்தார். என்ன இல்வலா, உன் தம்பியை அழைக்கிறாயா? அவனை நான் ஜீரணித்து விட்டேன் என்று கூறுகிறார். உடனே மனம் திருந்தி மன்னிப்பு கேட்ட இல்வலன் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அவருக்கு வேண்டிய செல்வத்தை எல்லாம் கொடுத்தான். கொடுத்துவிட்டு பின்னாலே வந்து அந்த செல்வங்களை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று இல்வலன் நினைத்தான். அதை தெரிந்து கொண்ட அகத்தியர் அவனை ஒரு ஹூங்காரத்தால் அந்த இல்வலனை அழித்தார். இல்வலனையும் வாதாபியையும் அழித்த பெருமை அகத்தியருக்கு உண்டு. அதன் பிறகு தன் இல்லம் சென்ற அகத்திய பெருமான் தன் மனைவியான அன்னை லோபாமுத்திரையை பார்த்து, உனக்கு 1000 புதல்வர்கள் வேண்டுமா அல்லது 1000 புதல்வர்களுக்கு ஈடான ஒரே ஒரு புதல்வன் வேண்டுமா என்று கேட்டார். அன்னை லோபாமுத்திராவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் சீலமாகவும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் சிறந்த ஒரே ஒரு புதல்வன் மட்டும் எனக்கு போதும் என்று அகத்தியரிடம் சொன்னார்கள். திருடாயு என்ற ஒரு புதல்வன் வேதங்களை உச்சரித்து கொண்டே அகத்தியருக்கு பிறந்தான். அந்த பிள்ளை அகத்தியரின் சொல்படி பர்ணசாலைக்கு தேவையான பணிகளை செய்து கொண்டு அங்கேயே வளர்ந்து வந்தான். அவன் இத்மவாகனன் என்று அழைக்கப்பட்டான். இதன் மூலம் தன்னுடைய முன்னோர்களை புத் என்ற நரகத்திலிருந்து விடுவித்து அகத்திய பெருமான் அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்தார். இதை போல பல்வேறு வகையான தர்மங்களை அனுஷ்டித்த அகத்திய பெருமான் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ வகையிலே உதவிகள் செய்திருக்கிறார். தேவலோகத்திலும் பூவுலகத்திலும் அசுரலோகத்திலும் கருடலோகத்திலும் எல்லா உலகிலும் பல்வேறு வகையான உதவிகளை பல்வேறு வகையான மக்களுக்கு செய்து வந்த அகத்திய பெருமான் இந்த பூவுலக மக்கள் முக்தி பெறவும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் நாடி மூலம் ஜீவநாடி மூலம் பல்வேறு வகையான வாக்குகளை உரைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர எவ்வளவோ வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அகத்திய பெருமானின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போனால் இன்னும் எத்தனையோ பகுதிகள் தேவைப்படும். ஆகவே கடலை ஒரு சிறிய குவளையால் அளக்க முடியாது என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? அதற்கேற்ப இத்துடன் என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். அகத்தியரை அளவிட, அகத்தியரை மதிப்பிட நம்மால் ஆகாது. அவர் தலைமை சித்தர், புண்ணிய சீலர், தவசீலர், ஆதிகவி, தமிழ்கவி, முருகனின் சீடர். அவருடைய அருமை பெருமைகளை, அவர் நிகழ்த்திய அற்புதங்களை இனிமேல் நாடி சொல்லும் கதைகள் ஒவ்வொரு பகுதியாக காணப்போகிறோம். மறந்து விடாமல் இந்த Gnana Bharatham யூடியூப் சேனலை நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் இந்த நாடி சொல்லும் கதைகள் புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு அற்புதமான நிகழ்வும் உங்களை தேடி வந்து சேரும். எனவே மறந்து விடாமல் Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
என் அப்பன் அகத்திய பெருமான் என்னாலும் எனக்கு குருவாக இருந்து வழிகாட்டும். அவருடைய திருப்பாதங்களை வணங்கி இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும், லட்சக்கணக்கான மக்களை சென்று சேர வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். என் குருநாதர் ஹனுமந்தாசனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் காஞ்சி மகான் கருணைக்கடல் நடமாடும் தெய்வம் அவரையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.